இணையம் வெறும் தகவல் தேடலுக்கான கருவியாக மட்டுமல்லாமல் கல்வி, வணிகம், மருத்துவம், பொழுதுபோக்கு என வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் அதன் தாக்கம் கணிசமாக வளர்ந்துள்ளது. மனிதர்களின் வாழ்க்கையை எளிதாக்கிய இணையம் பாதுகாப்பு சார்ந்த பல ஆபத்துகளையும் ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு வளர்ந்து வரும் இணைய உலகில் குழந்தைகள் மற்றும் சிறார்கள் எதிர்கொள்ளும் ஒரு ஆபத்துதான் சைபர் குரூமிங். ஆபத்துகளை புரிந்து கொண்டு அதற்கான விழிப்புணர்வையும் பாதுகாப்பையும் அதிகரிக்க வேண்டும் என்கின்றார் மனோவியல் நிபுணர் பேராசிரியர் முனைவர் கமல் கெனி. பொதுவாகவே மன உளைச்சல் அல்லது தனிமையில் இருக்கும் சிறார்கள் தங்களுக்கான ஆதரவை தேடி இணைய அச்சுறுத்தல்களில் எளிதில் சிக்கிக் கொள்வதாக பேராசிரியர் முனைவர் கமல் கெனி கூறினார். இதன் மூலம் இணையத்தில் இனிமையாகவும் அக்கறையாகவும் பேசும் நபர்களின் வார்த்தைகளில் ஏமாற்றமடையும் பலவீனமான சிறார்கள் இன்னும் ஆழமாக பாதிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
Autism, okay, A D D, okay, இந்த மாதிரி மாணவருக்கு ஓ பிள்ளைங்க பொதுவாக அவங்க வீட்டில் பிரச்சனை பிரச்சனை இருந்தானா, அம்மா அப்பாவுக்கு உள்ள பிரச்சனை. ஸோ இந்த மாணவர்கள் ரொம்ப விருப்பப்படுவாங்க தனிமையில் இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி மாணவர்கள் இந்த is a easy target. So இந்த கேட்டகரி நம்ம தெளிவாக பார்க்கணும்.
மேலும் இணைய அச்சுறுத்தல்களில் ஈடுபடும் நபர்கள் தங்களின் நடவடிக்கைகளை நேரடியாக தொடங்குவதில்லை. மாறாக சிறார்களின் நம்பிக்கையை பெறவும் அதனை தங்களுக்கு ஏற்றவாறு பயன்படுத்திக் கொள்ளவும் சில நுட்பங்களை பயன்படுத்துவதாக அவர் விவரித்தார்.
மொத மொத அவங்கள பேசும்போது, ஆன்லைன் பேசும்போது, they will build trust. Okay, அவங்க பேசி பேசி, ஸோ இந்த மாணவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இந்த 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 ஃப்ரெண்ட் நாளைக்கும் சந்திக்கணும், மின் அதுக்கு அடுத்த வாரமும் சந்திக்கணும். ஸோ அவங்க அது எதிர்பார்ப்பு இருக்கும், இன்று என்றும் அந்த ஆளுங்க சந்திக்கும். ஸோ ட்ரஸ்ட் எலிமெண்ட் ஒரு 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 டாக்டிக்காக பயன்படுத்தி, once they use the trust element, so it's easy penetration.
இதனிடையே வெறும் கண்காணிப்பாளர்களாக மட்டுமே செயல்படுவதை தவிர்த்து தங்களின் பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக பெற்றோர்கள் செயல்படுவதன் மூலம் இந்த ஆபத்திலிருந்து அவர்களை பாதுகாக்க முடியும் என்று முனைவர் கமல் கெனி வலியுறுத்துகின்றார்.
நம்ம ஒரு ஒரு பெற்றோராக இருந்து அவங்க அந்த குழந்தையை சொல்லும்போது, இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது நம்ம ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ அது மட் அது மட்டும் இல்லாமல், லாட் ஆஃப் சில்ட்ரன் டுடே ரொம்ப விஷயங்களத்தில் அவங்க they go through lot of emotional trauma. So அதனால் பெற்றோர்கள் நம்ம இப்பயும் must have conversation with them.
இணைய அச்சுறுத்தலினால் பாதிக்கப்படும் சிறார்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் கணிசமான அதிகரிப்பை பதிவு செய்வதாக அவர் விவரித்தார். எனவே இணைய பயன்பாடு மற்றும் அதன் மூலம் ஏற்படும் ஆபத்துகள் குறித்த விழிப்புணர்வை குறிப்பாக சிறார்களுக்கு ஏற்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் முனைவர் கமல் கெனி விளக்கினார்.
The rates are increasing rapidly, rapidly. Okay, um, இந்த அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏறிக்கிட்டு இருக்குது. ஓகே, அதனால் ரொம்ப குழந்தைகள் டிப்ரெஷனில் போகிறாங்க. ரொம்ப சிறு வயசு குழந்தைங்க. இன்றைக்கி நீங்கள் போ போனீங்கன்னா ரொம்ப பப்ளிக் ஹாஸ்பிட்டலில் children, not adults, children are in the psychiatric ward. Okay, lot of children.
Bernama Seithigal தயாரிப்பில் ஒளியேறும் பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அண்மையில் கலந்து கொண்ட போது பேராசிரியர் முனைவர் கமால் கெனி அந்த தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.